Hello friends, welcome to NIVISHA_samayal. இன்றைக்கி நம்ம புரோட்டீன் சத்து நிறைந்த கொண்டைக்கடலை வச்சு ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு தோசை ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு கொண்டைக்கடலை எடுத்திருக்கேன். அதை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் நைட்டே ஊற வச்சுட்டேன் காலையில் செய்கிறதுக்கு. இந்த கொண்டைக்கடலை 8 மணி நேரம் ஊறட்டும். ஒரு கப்பு கொண்டைக்கடலை, அதுக்கு வந்து இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு இட்லி அரிசி. அரைக்கிறதுக்கு ஒரு 3 மணி நேரம் முன்னாடி அரிசியை ஊற வச்சுக்கோங்க. இப்போ கொண்டைக்கடலை அரிசி ரெண்டும் ஊறி நமக்கு ரெடியாக இருக்குது. தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூட காரத்துக்கு வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம், அது கூடவே இந்த தோசைக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியும் சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது மாவு அரைச்சி நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவைப்பட்டால் தண்ணி கலந்துக்கோங்க. இப்போ மாவு நமக்கு நல்லா பதமாக ரெடியாக இருக்குது. தோசை மாவு பதத்துக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மாவை நம்ம புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம இதை தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். அடுப்பில் தோசை கல் சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு கல் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகணுன்னு நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். நல்ல மெல்லிசாக இந்த தோசை ஊற்ற வரும். நல்லா மொறு மொறுன்னு மெல்லிசாக தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். தோசை ஊற்றிட்டு சைடில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் வேக வச்சு திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு எடுத்தாச்சு. நல்ல மொறு மொறுன்னு தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே மாவில் நம்ம ஊத்தாப்பம் மாதிரியும் ஊற்றி எடுத்துக்கலாம். தோசை ஊற்றிட்டு கொஞ்சம் மொத்தியாக ஊற்றிக்கோங்க. அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கேரட் கொஞ்சம் துருவிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சம் ஒரு சைடு வெந்தோன்னே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. ரெண்டு சைடும் வெந்து இப்போ நமக்கு தோசை ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு இது மாதிரி தோசை ஊற்றி கொடுங்க. புரோட்டீன் சத்து நிறைந்த கொண்டைக்கடலை தோசை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த தோசை. இது கூட சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த தோசை ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.